அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே, தமிழகத்துல ஒரு 19 கிளை சிறைகளை மூடுறதா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
சிறைத்துறையை பற்றி நம்ம அதிகம் நிறைய பதிவுகள் நம்ம பதிவு பண்ணிட்டு தான் வரோம். அது நடக்கக்கூடிய ஊழல்கள், ரெண்டாவது அதிகார துஷ்பிரயோகம் பற்றி தொடர்ந்து நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே வரோம்.
ம். இல்ல, இப்ப சமீப காலமா அந்த சிறைத்துறை தொடர்பான செய்திகள் அடுத்தடுத்து அடிபட்டுட்டு இருக்கு.
சர்ச்சையாயிட்டு தான் இருக்குது சிறைத்துறை சொல்லி தான்.
ஆமா, சர்ச்சையானதை தொடர்ந்து தான் அதன் மீது நாம கருத்து தெரிவிச்சு பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ம்.
இப்போ அந்த வகையில தான் இப்போ ஒரு திடீர்னு ஒரு 19 கிளைச்சிறை வந்து மூடி இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு பின்னணியில என்ன இருக்குங்கிறது தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த கிளைச்சிறை எல்லாமே இப்போ சிறைத்துறை டிஜிபி மகேஸ்வர் தயாள் அவர் வந்து திடீர்னு ஒரு 1 இயர் ரிப்போர்ட் கேட்டிருக்கிறாரு.
ம். ம்.
அதை கொடுக்கும்போது சிறைத்துறை நிர்வாகம் எல்லாம் கொடுக்கும்போது அதில் 5 பேர், 6 பேர், 10 பேருக்கும் கீழே ஒவ்வொரு கிளைச்சிறைகளையும் வச்சுக்கிட்டு அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இது பண்ணியிருக்கிறாங்க.
ம். கைதிகளுடைய எண்ணிக்கையா இல்ல வந்து பணியாளர்கள்?
கைதிகளினுடைய எண்ணிக்கை, கைதிகளினுடைய எண்ணிக்கை
ஓ, ஏன் இப்ப கிளை சிறைகள்னா ஃபுல் ஸ்ட்ரென்த்ல இருக்கணும்னு அதென்ன காலேஜா இல்ல என்னன்னு?
இல்லை ஃபுல் ஸ்ட்ரென்த்துங்கிறத தாண்டி ஒரு கிளைச்சிறையில வந்து 13 அதிகாரிகள் வந்து இருப்பாங்க அந்த கிளைச்சிறைக்குன்னே ஒரு கேட்டகரி வைஸா.
ம். ஓகே.
இப்போ வந்து நம்ம மத்திய சிறையில தான் சூப்பரண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா?
ம். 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 ஒரு கிளை சிறைன்னு இயங்கணும்னா அங்க வந்து 13 சிறை இருக்கு.
அதிகாரிகளுக்கு முக்கிய பங்கு இருக்கு அதுல இருக்கு.
ம். சரி.
அதுக்குள்ளேயே அந்த கிளைச்சிறையிலேயே ஒர்க் பண்றவங்க இருக்கு.
இது சமையலர், வார்டன் எல்லாத்தையும் உள்ளிட்டு தான்.
ஆமா.
ம். சரி.
அப்படி இருக்கும்போது இது மாதிரி ஒரு 5 கைதிகளுக்காகவோ இல்லை அதுக்கும் குறைவான கைதிகளை மட்டும் வச்சு இவங்க வந்து அங்கே வந்து ஓபி அடிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த விஷயம் தெரிய போக தான் டிஜிபி வந்து இது மாதிரி எத்தனை இது ஒரு 1 இயர் ரிப்போர்ட் கேட்டிருக்காரு.
ம். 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 ம்.
எத்தனை சிறையில எவ்வளோ பேர் வந்துட்டு போயிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து கேட்டோன்னே ஒரு சர்க்குலர் ஒரு ரிப்போர்ட் வந்து ஒவ்வொரு சிறையில இருந்து கொடுக்கும்போது அது தெரிஞ்சிருச்சு.
ம். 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 ம்.
இதெல்லாம் நடக்கிறதும் ஒன்று தான், இதெல்லாம் இயங்குறதும் ஒன்று தான், இயங்காம மூடி கிடக்கிறதும் ஒன்று தான்.
ம். ம்.
இந்த 5 பேருக்காக ஒரு கிளைச்சிறை இயங்கணுமா?
ம்.
அந்த 5 பேருக்காக 13 அதிகாரிகள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கலாம் ரொம்ப இதாக தான் போயிட்டு இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிற பார்க்காம சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரு நோக்கத்துல தான் அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஒரு 19 கிளைச்சிறையை வந்து மூடுங்கன்னு சொல்லி அந்த கிளைச்சிறையெல்லாம் வருவாய் துறைக்கு ஒப்படைச்சிட்டாங்க.
ம். அதாவது வேலையே பார்க்காம சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ம். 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 ம்.
அங்கே உள்ள கைதிகளெல்லாம் தூக்கி அங்கங்கே பக்கத்தில் உள்ள இப்போ மத்திய சிறைக்கே வந்து மாற்றிருக்காங்க.
ம். மத்திய சிறை. ம்.
மேற்கொண்டு இந்த சுற்றறிக்கை இந்த மூட சொல்லி ஒரு ஜீவோ வந்தது இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. அதை பத்தி என்ன நினைக்கிறதுனா, சிறைத்துறை வட்டாரத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிளை சிறையினுடைய நோக்கம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. சும்மா வந்து கிளை சிறைன்னு பேரை வந்து அவங்க வந்து வச்சிருக்கல. ஒரு தண்டனை, ஒருத்தவங்களை சிறைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா பல்வேறு காரணங்களுக்காக அவங்க ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழல்ங்கிறது வந்து இருக்கு. ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பையன் தவறு இழைச்சிட்டா, ஒரு கொடிய குற்றத்தை இருந்துச்சுன்னா அவனை தூக்கி யாரும் ஜெயிலில் போடுறது கிடையாது. அப்ப அந்த பையனை சிறைப்படுத்துறதுக்குன்னு வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளின்னு சொல்லி ஒன்றை வந்து வச்சிருக்கிறாங்க. அங்கதான் அந்த பையனை வந்து, அதாவது 18 வயதுக்கும் கீழானவர்களை அங்கதான் வந்து சிறைப்படுத்த முடியும். இந்த மாதிரி சிறைங்கிறது வெறுமனே தண்டனை வழங்குவதற்கான ஒரு இடமாக மட்டும் அது வந்து பார்க்கப்படலை.
அந்த தவறு இழைத்தவர்களை மீண்டும் அந்த தவறு இழைக்காத அளவுக்கு அவர்களை வந்து பண்படுத்தி அவர்கள் வந்து மீண்டும் சமூகத்துல வந்து கலக்கிற மாதிரி வந்து அவங்கள திருத்துவதற்கான ஒரு இடமாகவும் அந்த இடம் வந்து அமையணுங்கிறதுக்கு தான் இப்ப சமீப காலமா பல்வேறு முன்னெடுப்புகள்ங்கிறது வந்து எடுக்கப்பட்டுட்டு இருக்கு.
அமையணும். ஆமா.
குறிப்பா அந்த கிளை சிறைகள்ங்கிறத பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு தாலுக்கா மையங்கள்ல பெரும்பாலும் வந்து ஒரு ஒரு தாலுக்கா அளவுல அது வந்து கிளை சிறைகள்ங்கிறது வந்து இருக்கும்.
நீங்க ம்.
அப்ப அங்க என்ன மாதிரியான கைதிகளுக்கு அங்க முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சின்ன சின்ன வழக்குகள், கோழி சண்டை, வேலி தகராறு, சாராய கேஸு, சொம்பு திருடினவன், இந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கூட பிறந்த அண்ணனா இருப்பான், தம்பியா இருப்பான், அவனுக்குள்ள ஒரு வாக்கியா தகராறு இருக்கும், மம்பட்டியை தூக்கி ஒன்றை வந்து வெட்டியிருப்பான், கேஸ் ஆயிருக்கும், அவனை தூக்கி இங்கே தான் வந்து போடுவாங்க. அப்ப ம்
இந்த தேர்தல் நேரங்கள்ல இந்த இவங்களால அச்சுறுத்தல் இருக்கு, இவங்கெல்லாம் வந்து தேர்தலை வந்து நடக்க விடாம பண்றதுக்கு இவங்களை வந்து இதா இருப்பாங்கங்கிற மாதிரி ஒரு சில குற்ற செயல்களில் ஈடுபட்டவங்க, ப்ரீவியஸ் கேஸ்ல உள்ளவங்களெல்லாம் தூக்கி அது மாதிரி கிளைச்சிறையில அடைச்சி வச்சிருப்பாங்க தேர்தல் முடிகிற வரையும்.
ம் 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 ஆமா ஆமா, ஒரு டெம்பரவரி முடியிற வரைக்கும். அத ஓகே.
அதுக்கும் கிளைச்சிறை தான் இதா இருந்தது. ஆமா,
அப்ப இது வந்து என்னன்னு சொன்னா, இவர்கள் வந்து ஒரு இயல்பிலேயே தவறு இழைக்கிறவர்கள் கிடையாது. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு உணர்ச்சி வயப்பட்டு முதல் முறை வந்து குற்றம் இழைத்தவர்களா வந்து இருப்பாங்க. அடுத்தது அந்த குற்றத்தினுடைய அளவை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அதனுடைய தன்மையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து ஒரு சிறு குற்றம் அப்படிங்கிற விதத்துலதான் அது வந்து இருக்கும். அப்ப இவங்க வந்து கிளை சிறையில ஒரு 3 நாளோ அல்லது 5 நாளோ வைத்திருந்து நீதிமன்றத்துல வந்து பிணை பெற்று அவங்க வந்து வெளியே செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். ஆனா இப்ப நீங்க கிளை சிறையை மூடிட்டீங்கன்னா இவங்களை தூக்கி எங்க போடுவீங்க? நீங்க மத்திய சிறையில தான் போட்டாகணும்.
மத்திய சிறையில தான் போடணும்.
மத்திய சிறைக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அது தேனு பாம்பு எல்லா வகையான விஷ கேட்டகரியும் வந்து இருக்கு.
அங்க எல்லா வகையான கேட்டகரியும் இருக்கு.
அப்ப இது போன்ற நபர்களை, முதல் முறையாக சிறைக்கு வந்த நபர்களை அவங்க வந்து அச்சம்னா என்னன்னு வந்து தெரியாத அளவுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
அவர்களுடைய கூலிப்படையா இவர்களை வந்து மாத்திருவாங்க. துணிஞ்சு நீ செய்யு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து நான் கேஸ் வக்கீல் இருக்காரு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து அவர்களே பயன்படுத்துறதுக்கான வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்படிங்கிற ஒரு விதத்திலிருந்து இதை வந்து இந்த நடவடிக்கையை வந்து தவறு அப்படின்னு வந்து பாக்குறாங்க. இன்னொரு விஷயம், முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு கல்வி நிலையம் கிடையாது, கல்லூரி கிடையாது. 100 சீட் இருக்குதுன்னா MBBS வந்து ஒரு சீட்டு குறைஞ்சிட்டாலும் ஐயோ ஒரு மருத்துவரை நம்ம உருவாக்காம வந்து நம்ம சமூகம் வந்து தவற விடுதே அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்றதுக்கு இங்க இடம் கிடையாது. ஒரு கிளை சிறையில ஒரு கைதி தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இப்ப பரவாயில்ல, அந்த சமூகம் வந்து ஒரு குற்றம் இல்லாத வந்து அந்த தாலுக்காவா அது வந்து இருக்குன்னு பெருமை தான் படணும். 13 பேருக்கு நீங்க செலவு பண்றதை செலவுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா எப்படி ஆகும் அது? அப்போ ஒரு கொடும் குற்றவாளிகளை நீங்க வந்து உருவாக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து எழுது. ஒருவேளை உங்களுக்கு அங்க ஆள் பற்றாக்குறையா இருக்குதுன்னா லோக்கல் மாஜிஸ்ட்ரேட்டை வந்து சொல்லி, அம்மா நீங்க உங்களை வந்து ஐயா உங்களை வந்து மத்திய சிறைக்கு அனுப்பாம இந்தந்த குற்ற இழைத்தவர்களை வந்து கிளை சிறைக்கும் கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விடுங்க, கிளை சிறையில் அடைக்கிற மாதிரி நீங்க உத்தரவு போடுங்கன்னு கூட வழிவகை இருக்குது.
ம்.
எல்லாரையும் மத்திய சிறைக்கு தான் அனுப்பணும்னு என்ன கட்டாயம் இருக்கு?
அது வந்து அங்க உள்ள அதிகாரிகள் தான் அதை வந்து முடிவு பண்ணணும்.
தேவை இருக்கதானே செய்யுது. ஆமா, அந்த ஒருங்கிணைப்பு தான்.
ஆனா அந்த ஒருங்கிணைப்புங்கிறது இல்லைங்கிறாங்க. எந்த விஷயத்துல இல்லைன்னா, இப்ப வந்து ஒரு கைதி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு எதுவும் முன்னாடி வந்து எதுவும்
ம் ம் ம்
ஆஸ்துமா மாரி எதுவும் இருக்கா?
ம். ம். ம்.
இது வலிப்பு எதுவும் வருமா?
ம்.
இது மாதிரினா என்ன எப்பயாவது வந்திருக்குன்னு வச்சுக்கங்க.
ம்.
வந்திருக்கு ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்திருக்குன்னா, அத இப்ப அத கொண்டுட்டு வந்து, சார் அவருக்கு வலிப்பு வருமா?
ம். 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 கிளை சிறையில போடாதீங்க.
போடாதீங்க.
ம்.
மத்திய சிறையில போடுங்கன்னா, அப்ப உங்களுக்கு புரியுதா அதோடைய தன்மை ஏன் இந்த அளவுக்கு போய் விட்டுருக்குன்னா, இது இது மாரி விஷயங்கள் தான்.
ம். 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 ம்.
செலவு பண்றாங்க. அரசு வந்து செலவு பண்ணுது.
ம்.
அதிகாரிகள் அதுக்கு கணக்கு கேட்கறாங்க. என்னன்னா என்னென்னத்துக்கு செலவு பண்றீங்கங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க, கவனிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க.
ம். ம்.
அப்போ அது ஒழுங்கான முறையில இருந்தா தானே அவங்களும் சரி ஓகே, இது ஒரு ஜென்யூனிட்டியா இருக்கு.
ம்.
ஆமா இத்தன பேர் இருந்திருக்காங்க. இது ஒண்ணுமே இல்லாம ஒரு 5 பேருக்கும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள மட்டும் உள்ளார வச்சுக்கிட்டு மத்தவங்களெல்லாம் தூக்கி மத்திய சிறைக்கு மாத்திக்கிட்டு இருந்தா, அப்புறம் கிளைச்சிறைக்கான ஒரு இது நீங்க நம்ம ஆரம்பத்துல பேசுன மாரி என்ன இது இருக்கு?
ம். ம். கண்டிப்பா.
ம்.
இதுல
அப்ப இது மாரி விஷயங்கள் தான் வந்து இதுக்கு பின்னணியில வந்து ஒரு பெரிய டிராபேக்கா இருக்குன்னு சொல்ல வரேன்.
இருக்கு. இதுல இன்னொரு கேள்வியும் நம்ம எதிர்மறையா அப்படி வருவோம். 13 பேர் நீங்க ஸ்ட்ரென்த் இருக்கிறீங்க. ஒரு கிளை சிறைனா 13 பேருக்கு நான் தீனி போட்டாகணும். ஆச்சா, இது எனக்கு செலவு அப்படின்னு அரசு பார்க்குதுன்னு நம்ம எடுத்துப்போம். சிறைத்துறை நிர்வாகம் அப்படி கருதுதுன்னு வச்சுப்போம். 5 கைதிகளை மேய்ப்பதற்கு 13 பேரா அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த ஒரு எளிய கேள்வியிலிருந்து தான் இது தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. சரி, அந்த மத்திய சிறைகள் எப்படி இயங்கிட்டு இருக்கு? லட்சக்கணக்கான கைதிகள் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இது போன்ற 9 மத்திய சிறைகளை நீங்க வந்து உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒவ்வொரு சிறையிலையுமே ஆயிரக்கணக்கான கைதிகள் வந்து உள்ள வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த கைதிகளினுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ப அவர்களை கண்காணிக்கக்கூடிய வார்டன்கள், போலீஸ், சிறைத்துறை பணியாளர்கள் போதுமான அளவுக்கு வந்து இருக்கிறாங்களா? அதை என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கிறீங்களா? போதுமான பணியாளர்கள் இல்லாம பல காலி பணியிடங்கள் இருக்க தானே செய்யுது.
ம்.
அங்க வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் வந்து கடும் மன உளைச்சலுக்குள்ளார தானே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
கடுமையான பணிச்சுமையை அவங்க வந்து எதிர்நோக்கி இருக்கிறாங்க இல்லையா? அப்ப அதை பத்தி நீங்க உங்களோட முடிவு என்ன? போதுமான சமையலர்கள் எண்ணிக்கை அங்க இருக்குதா? ஒன்னொன்னுக்கா வருவோம் நம்ம.
ம்.
இப்ப இந்த கணக்கை கால்குலேஷன் போடுறப்ப 5 பேருக்கு 13 பேரா அப்படின்னு நீங்க கால்குலேஷன் போடுறீங்க. அங்க வரும்பொழுது அந்த விகிதம் அப்படியே வந்து தலைகள் விகிதமா மாறுது இல்ல?
ம்.
அப்ப இத்தனை பேரை வச்சுக்கிட்டு இத்தனை பேர் தான் வெறும் இப்ப தமிழகம் முழுவதுமே 5000 சிறைத்துறை பணியாளர்கள் தான் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அப்ப லட்சக்கணக்கான கைதிகளை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு 5000 போதுமானதா இருக்குதா? இப்ப நான் கேட்கிற காலி பணியிடங்கள் எதுவுமே இல்லாம இருக்குதா?
இருக்கதான் செய்யுது.
அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை இல்லாம இருக்குதா?
வேக்கண்டு வேக்கண்டு இருக்கு.
அப்ப நீங்க இதை யோசிக்கிறவங்க அதையும் யோசிக்கணும்ல.
ம்.
அப்ப அது ஒரு பணி நிரவல் அப்படிங்கிற மாதிரி தானே அது வந்து இருக்கணும், இயல்பா வந்து இருக்கணும்.
ம். ஆமா.
இதை வந்து எனக்கு தெரிஞ்ச லாப நட்ட கணக்குங்கிற மாதிரி பார்க்க முடியாதுங்கிறத தான் நான் திரும்ப வந்து இது நட்டத்துல இயங்கிட்டு இருக்குது, தண்டமா உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம், எப்படி இதுக்கு ஒரு கிளை சிறைங்கிறது வந்து எதுக்கு இதை வந்து வச்சுட்டு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்?
ம். ம்.
அதை வந்து ஒரு வேண்டாத ஒரு பொருளா சுமையாக வந்து பார்க்கிற அந்த பார்வை தான் தவறு. வேற நிர்வாக காரணங்களுக்காக வேற ஏதாவது நீங்க ஒரு காரணம் சொல்லுங்க, அதை நம்ம வந்து ஏற்கலாம்.
ஆ. ம்.
ஆனா இந்த காரணம் நீங்க சொல்லக்கூடிய இந்த காரணங்கிறது வந்து ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறது தான். போதுமான அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறது. அப்படின்னா வந்து என்ன, இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துடலாமா, ஒரு டார்கெட் கொடுத்துடலாமா, இத்தனை பேர்த்த பிடிச்சி வந்து கிளை சிறையை வந்து ரொப்ப வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு வந்து அந்தந்த மாவட்ட எஸ்பிக்கு வந்து மணப்பாறை சிறையில் வந்து ஆளே இல்லையா, மூட போகிறாங்க, மாசத்துக்கு 10 பேரை வந்து அனுப்புறது உன் டார்கெட்டு அப்படின்ட்டு வந்து போட்டால் அது வேலை செய்ய முடியும்? முடியாது இல்லை. அதுதான் நம்மளோட அதனுடைய நோக்கம் என்ன, அந்த கிளை சிறை தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த விவகாரத்தை வந்து மூடுறது சரியா தப்பாங்கிறத வந்து நம்ம வந்து யோசிக்க முடியும்.
ம்.
வெறுமனே வந்து ஒரு இடவசதிக்காக லால்குடியில இருக்கிறவனை வந்து திருச்சிக்கு கூட்டிட்டு போக முடியாது, ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்குது. மணப்பாறையில இருக்கிறவனை வந்து trichy டிஸ்ட்ரிக்ட் வந்து கூட்டிட்டு போக முடியாது, ரொம்ப தொலைவா இருக்குது அப்படின்னு நீங்க ஒரு காரணம் சொல்லுங்க, அதை நம்ம வந்து ஏற்கலாம். ஆனா அது வந்து அந்த தொலைவை வந்து குறைக்கணுங்கிறதுக்காக வந்து கிளை சிறைகள் உருவாக்கப்படலையே, கிளை சிறைகளினுடைய நோக்கமே வேற இருக்குது இல்ல.
ம்.
அதுதான் அந்த இடத்துல வந்து பரிசீலிக்கத்தக்கதா நான் பாக்குறேன்.
கண்டிப்பா. அதாவது கிளைச்சிறைகள் வந்து பயன்பாட்டுக்கு இல்லைன்னா அதை பயன்படுத்துறதுக்கான வழி என்னவோ அதை தான் பார்த்துருக்கணும். அதை மூடுறதுங்கிறது வந்து ஒரு தீர்வு கிடையாதுங்கிறது தான் நம்ம பேசுறது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இன்னொரு விஷயம், நான் கிளைச்சிறையில வந்து நம்ம வந்து தொடர்ந்து சில சர்ச்சைகள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம பேசின சர்ச்சை என்னன்னா, இந்த அதிரடியான இடமாற்றம், சிறை காவலர்கள் இடமாற்றம்.
ம். ம்.
இடையில வந்து விருப்பம் கேட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்தது இல்லையா?
ஆமா, கலந்தாய்வு பேச. ஆமா. ம்.
அந்த கலந்தாய்வு கூட்டத்துல விருப்பம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அவங்க அவங்க விருப்பம் கொடுத்தவங்களுக்குலாம் அது ஒரு மாதிரியான டிரான்ஸ்ஃபர் வந்து வழங்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இந்த விருப்பம் கொடுக்காம ஏன்டா நம்ம போய் கொடுத்து அதுல ஏதாச்சும் மாட்டிக்க கூடாதா நம்மன்னு சொல்லிட்டு கமுக்கமா இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி அடிச்சு விட்டாராம்.
ம். சரி, கம்பல்சரி. ம்.
கம்பல்சரி கூண்டை காலி பண்ணி ஒரு வேலையை பார்த்துட்டாரு.
ம்.
இதனால என்ன எந்த அளவுக்கு இது போயிருக்குன்னா, இடையில ஒரு 13ஆம் தேதி அவர் டிஜிபி மகேஸ்வர் தயாளுக்கு வந்து அவங்க பேட்சுக்கே வந்து ஒரு ப்ரொமோஷன் இது வந்து வந்திருக்கு இப்போ சமீபத்தில்.
ம். தயாள். ம். ஆமா, எல்லா ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்டு பலரும் இப்போ வந்து பணியிட மாற்றம் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது.
ஆமாம், அவருக்கும் வந்திருக்குது.
அதுல அவருக்கும் வந்திருக்கா? சரி.
மத்திய அரசுல ஒரு முக்கியமான போஸ்டிங்க்கு வந்து அவரை வந்து நியமிச்சிருக்காங்க.
ம். சரிங்க.
இந்த விஷயம் வந்து சிறைத்துறை வட்டாரங்களுக்கு இப்போ இந்த சூழ்நிலையில, அப்போ இந்த டிரான்ஸ்ஃபரு இந்த மத்தியில இந்த சூழ்நிலையில தெரிய வர முதல்ல அவங்க அலுவலகத்துக்குள்ளே தான் இந்த விஷயம் வந்து தெரிய வருது.
ம். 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 ம்.
தெரிய வந்தோடனே என்ன செஞ்சிருக்காங்க, போயிட்டு அவரை போய் சந்திச்சு, சார் வந்து வாழ்த்துக்கள் சார், உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள் சார், ஒரு பக்கம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க.
ம். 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 அது வாழ்த்து இது இயல்பான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இன்னொரு பக்கம் போயிட்டு sir I miss you sir, உங்களை நல்லா சிறப்பாக பணியாற்றுனீங்க சார், என்னை மென்மேலும் சிறக்க இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
<clears throat> ம். ம். ம்.
இந்த ஒரு விஷயம் வந்து அவர் அலுவலகத்துக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு.
ம்.
சரி, இதுக்காக இவர் என்ன செஞ்சிட்டாரு, எல்லாருக்கும் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி ஸ்வீட்டு கொடுத்துருக்கிறாரு அலுவலகத்தில் உள்ள அலுவலகத்தில் உள்ளவங்க.
ம். ம். அந்த பணியிட மாறுதல், அதுவும் பதவி உயர்வுல அவர் வந்து வெளியேற போறதுனால.
ஆமாம் ஆமாம்.
ம். சரி.
அதனால இந்த எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
எல்லாம் ஸ்வீட் வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
சாப்பிட்டு இருக்கும்போதே ஒரு வீடியோ போடுறாரு. எடுத்து வாயில வைக்கும் போதே, நான் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக போறதில்ல, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் எரிச்சு மேலே போயிருக்காரு.
ம். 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 ம்.
ஸ்வீட் சாப்பிட்ட எல்லாருக்கும் பேரதிர்ச்சி ஆயிடுச்சாம்.
ம். கண்டிப்பா.
அப்படி ஆமா.
அத ஏத்துக்க முடியாதுல்ல அது. ம்.
அப்ப சிறைத்துறையை ஒரு ஒரு வழி பண்ணிட்டு தான் போவேங்கிறதுல ரொம்ப
ம். ம். இல்ல ஒரு வழி தான் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா தானே வந்து இருக்கிறாரு.
நேர்வழி. ஆமா, ஸ்ட்ரைட் இதுதான்.
அத வந்து நிர்வாகத்த சீர்படுத்தணும்னு ஒரு உயரதிகாரி நினைக்கிறத நீங்க குறைன்னு சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல நம்ம குறையாவே சொல்லல.
ம்.
அவருடைய இது என்னன்னா, நான் இந்த இதுல வந்து இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குங்கிறதுனால அவர் வந்து இதா சொல்லிட்டாரு.
ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
ஆனா அது அவர் சொன்ன வார்த்தை தான் அங்க அவர் கீழே உள்ள அதிகாரிகளுக்கு பேரதிர்ச்சி.
<clears throat>
எல்லாம் சந்தோஷத்துல இருந்தாங்க இல்லையா?
ம். ம்.
போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு மிசி சார் இது பண்ணோம், நீங்க எங்க போனாலும் சிறப்பா இருக்கணும் சார் சொன்னவங்களுக்கு எல்லாம் இவரு நினைச்சு கூட பார்க்கலையா.
ம். ம். அந்த பார்க்கல.
அதுவும் ஸ்வீட்டை வாங்கி கொடுத்து நான் போகல இங்கதான் இருக்க போறேன்னு சொன்னோன்னா அவங்க எல்லாம் பேரதிர்ச்சியில ஸ்வீட்டு தொண்டையில போய் விக்கிக்கிச்சுன்னு சொல்றாங்க சிலர்.
போல இங்க தான் இருப்பேன். ம். <laughs> சரிதான்.
அப்படிதான் இருக்குன்னு.
ம். இல்ல அந்த காக்க காக்க சூர்யா பாணியில சில பேர் வந்து அந்த போலீஸு அந்த காக்கி சீருடையவே அந்த அளவுக்கு உயர்வா மதிக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்க. அதுல நம்ம வந்து சரியா செய்யணும் அப்படின்னு பல அதிரடிகளை வந்து காட்டக்கூடிய அதிகாரிகளா நம்ம பார்க்கிறோம். அது போன்ற ஒரு அதிகாரி அப்படிதானே நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமா, அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
அவரோட நடவடிக்கைகள் வந்து அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை வந்து சொல்றதுங்கிறது வந்து வேற.
ம்.
ஓகே. தொடர்ந்து நம்ம இப்ப பேசுவோம்.
பேசுவோம். ஓகே.